வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், group 4 தேர்வு. ஸோ இதுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் வேக்கன்சியை வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ அதாவது நம்ம எதிர்பார்த்ததை விட வந்து ரொம்ப கம்மியான வேக்கன்சி இருக்குது அப்படின்றது ஸோ அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேக்கன்சியை பார்த்துட்டு அப்செட்டெல்லாம் கூட ஆகிருப்பீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் வேக்கன்சி லிஸ்ட்டு கிடையாது அப்படின்றத நல்லா ஞாபகப்படுத்திக்கோங்க. ஸோ தமிழ்நாடு பொது சேவை ஆணையம் ஒருங்கிணைந்த சிவில் சர்வீஸ் group 4 அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா 2025ஆம் ஆண்டுக்கான அதிகாரப்பூர்வ வலைதளத்தில், அதாவது TNPSC.gov. என்ற இணையதளத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதில் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 3935 காலிப்பணியிடங்களை group 4 காலிப்பணியிடங்களாக ஆணையம் வந்து தான் அறிவித்திருந்தாங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா 3935 காலி பணியிடங்கள். ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா group 4 விண்ணப்பம் இணைப்பு வந்து பார்த்திங்கன்னா 2025க்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, அதாவது அந்த இணையத்திலே வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே அப்ளையும் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கூட அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கான கரெக்டான இது கொடுத்தீங்கன்னா சரி, வேறு எதுவும் கிடையாது. சர்டிஃபிகேட்டு சப்மிட் பண்ணால் சரி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எப்போன்னா மே கடைசி வந்து பார்த்திங்கன்னா மே 24 வரையும் இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்டேட் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் tnpsc group 4 திருத்தும் வசதி மே 29 வரையும் கொடுத்துருக்காங்க. அதாவது 29 தேதி வரைக்கும் நீங்கள் சர்டிஃபிகேட்டில் எதுனா மாற்றாமல் இருந்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்டின்னு சில பேர்த்து இருக்காது, ஸோ வாங்க வேண்டியதாக இருக்கும். ஸோ ஒரு சில வேலைகள் கண்டிப்பாக இருக்கும் மேபி. ஸோ அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதை எடிட்டிங் பண்ணுறது அந்த வேலை வந்து 29ஆம் தேதி பதிவும் பார்த்துக்கலாம். ஸோ 29 31 வரை அதுக்கான டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா group 4 தேர்வு ஜூலை 12 13ன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லிட்டோம் 12ஆம் தேதி. அது ஏன் மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கான இடங்கள் எல்லாமே கரெக்டாக அமையணும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுத போகிறீங்க. ஸோ அந்த எக்ஸாம் எழுதுறதுக்காக ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே டைம் எல்லாமே வந்து சரியாக இருந்தால் மட்டும்தான் அந்த டைமுக்கு நடத்துவாங்க. ஸோ அதனால தான் இந்த டேட்டு வந்து மாற்றிருக்காங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் மாற்ற மாட்டாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த group 4ல் கண்டிப்பாக நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அன்அஃபிஷியலாக தான் இருக்குது, அஃபிஷியலாக ஒன்றும் வெளியிடலை. ஸோ எவ்வளோ வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு மேபி எல்லாருமே வந்து கேட்பீங்க. ஏன்னா நம்ம இது பண்ணது ஒரு 10,000 வேக்கன்சி அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெறும் 3000ன்றது ஒரு ஷாக்காக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக நடந்திருக்கு. ஸோ 4000 வேக்கன்சிலேருந்து 7000 வேக்கன்சிலேருந்து 9000 வேக்கன்சி, 12,000 10,000 வேக்கன்சி எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயும் கண்டிப்பாக வேக்கன்சி ஆனது இன்க்ரீஸ் 100% பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம 12ஆந்தேதி 13ஆந்தேதி எக்ஸாம்ன்றது 12ஆந்தேதின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் வேக்கன்சி 100% இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா இன்னும் டைம் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி பத்தலை அப்படின்னு ஒவ்வொரு கட்சியுமே கம்ப்ளைண்ட் பண்ணும். ஏன்னா இப்போ வேக்கன்சி டோட்டலாக இருக்கிறது பார்த்திங்கன்னா 18,000 வேக்கன்சி இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் வேக்கன்சி டிஎன்பிஎஸ்சி மட்டும் 18,000 வேக்கன்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வெறும் 3000 வேக்கன்சி தான் போட்டிருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்டு அவங்களும் ஏற்றணுமில்ல, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேக்கன்சி கண்டிப்பாக போடுவாங்க அப்படின்றதுல 100% நம்பலாம். ஸோ வேறு ஏதாவது அப்டேட்டு வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக நம்ம வந்து போடுவோம். நன்றி, வணக்கம், thank you.